ரியாலிட்டி ஷோக்களில் பெயர் போன விஜய் தொலைக்காட்சியில் தரமான கன்செப்டில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் நிகழ்ச்சி neeyanaana. பல ஆண்டுகளாக சமூகத்தில் நடக்கும் முக்கியமான விஷயங்கள், அன்றாட மக்கள் எதிர்கொள்ளும் விஷயங்கள், சில நேரங்களில் ஜோலியான விவாதங்கள் என நிறைய neeyanaana நிகழ்ச்சியில் நடந்திருக்கின்றது. அப்படி சமீபத்தில் தெருநாய்களை ஆதரிப்பவர்கள் மற்றும் எதிர்ப்பவர்கள் குறித்து விவாதம் நடக்க அந்த எபிசோட் இப்போது பரபரப்பாக பேசப்படுகின்றது. இதில் நாய்கள் குறித்து கருத்து தெரிவித்த சிலரின் பேச்சு தவறாக காட்டப்பட்டதாக பலர் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிரபல சீரியல் நடிகை சந்தியா பேசுகையில், விஜய் டிவியும் கேடுகட்ட மீடியா லிஸ்டில் இணைந்து விட்டது. ஒரு பக்கம் தான் நியாயப்படுத்தணும்டா, எதுக்கு இந்த நிகழ்ச்சி? அதுக்கு மேல நீதிமன்றத்துல கேஸ் போய்கிட்டு இருக்கு, தீர்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிறோம். இவங்க என்னவோ நீதிபதி மாதிரி இந்த நிகழ்ச்சியை நடத்தி இன்னமும் நாய்கள் மேலையும் நாய் பாதுகாவலர்கள் மேலையும் இருக்கின்ற வெறுப்பை வளர்த்து விட்டிருக்கின்றது. பொறுப்புள்ள மீடியா பண்ற விஷயமா கோபிநாத், நீங்க என்ன நீதிபதியா என கோபமாக பேசியிருக்கின்றார்.